Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாம தூங்கும் போது பணம் நம்மளை தேடி வர்றதுக்கு, அதாவது 24 மணி நேரமும் பணம் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதுவும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னாலே போதும், பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களே வேண்டாம் போதும்னு சொன்னா கூட பணம் வர்றத உங்களால தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன தூங்கும் போதே பணத்தை ஈர்க்கிறது தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். நாம தூங்கும் போதுதான் நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். ஆழ் மனசுல அந்த நேரத்துல என்ன விஷயம் இருக்கோ அதுதான் இந்த பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். அப்போ நாம தூங்க போறதுக்கு முன்னாடி எந்த விஷயத்த பாக்குறோமோ, எந்த விஷயத்த நினைக்கிறோமோ, எதை பத்தின விஷயங்களை நாம கேக்குறோமோ அதுதான் நம்ம ஆழ் மனசுல பதியும். அதை தான் நாம தூங்கும் போது ஈர்க்க ஆரம்பிப்போம். அந்த வகையில நமக்கு பணம் வேணுங்கிற விஷயத்த இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய அற்புதமான நேரமா நாம தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம நாம தூங்கும் போது நம்ம மனசுக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. அதனால நமக்கு தேவையான விஷயத்த நம்ம ஆழ் மனசுல பதிய வச்சுட்டோம்னா அந்த தேவையான விஷயம் மட்டும்தான் பிரபஞ்சத்துக்கு போய் சேரும். ஏன்னா பகல் நேரத்துல பாத்தீங்கன்னா நாம கண்ணா பின்னான்னு ஏதாவது ஒன்ன யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நாம இந்த பக்கம் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்ம மனசு பாட்டுக்கு அந்த பக்கம் இன்னொன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு குழப்பமான மனநிலை தான் ஏற்படும். இவங்களுக்கு என்ன வேணும்னே புரியலையே, இந்த பக்கம் நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்யறாங்க, அந்த பக்கம் என்கிட்ட காசே இல்ல, கடனை எப்படி அடைப்பணும்னு தெரியலன்னு சொல்லி புலம்புறாங்க. அப்ப இது ரெண்டுல இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும். அந்த இடத்துல பிரபஞ்சத்துக்கு புரிய போறது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட உணர்ச்சிகள் தான். இப்போ நாம கோபமா இருக்கும்போது நம்ம ஆழ் மனசுல இருந்து அந்த கோபம் வெளிப்படும். அப்ப அந்த உணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரிதான் வெறுப்பா இருக்கும் போதும் கவலையா இருக்கும் போதும் அந்த உணர்வு ஆழ்ந்து நம்ம மனசுல இருந்து வரும். அதுவே சந்தோஷமா இருக்கிறோம் இல்ல நம்பிக்கையா ஒரு பரிகாரத்தை நாம செய்யறோம்னா அது அந்த அளவுக்கு ஆழமா நம்ம மனசுக்குள்ள இருந்து வராது. அதனால கூட நிறைய பேருக்கு வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பலன் இல்லாம போகலாம். நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான எமோஷன்ஸை வெளிப்படுத்தும். நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறும். இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு சிலரை பார்த்திருப்பீங்க, அவங்க கை பட்டாலே ராசி, அவங்க முகத்துல முழிச்சிட்டு போனாலே நமக்கு நல்லது நடக்கும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிலரை நாம சொல்லுவோம்.
அதே மாதிரி எங்கிட்ட காசு வாங்கிட்டு போனா கண்டிப்பா அவங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்னு ஒரு சிலர் சொல்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஆழ் மனசுல இருந்து ஸ்ட்ராங்கான எமோஷன்ஸ அவங்க வெளியில கொண்டு வராங்க. அதனாலதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு பலிக்குது. நாம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தோட குழந்தைங்க தான். எப்பயுமே ஒரு தாய் ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பும் வைக்க மாட்டாங்க. அப்போ பிரபஞ்சம் மட்டும் ஏன் ஒருத்தவங்களுக்கு அள்ளி கொடுக்குது, இன்னும் ஒரு சிலருக்கு கிள்ளி கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நாம நடந்துக்க கூடிய விதத்தை பொறுத்து தான் அது மாறுபடுது. அதனால உங்க எண்ணங்களுக்கு நீங்க உணர்ச்சிகளை கொடுத்து அதுக்கு வலிமைய சேர்த்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். இப்போ இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்த நீங்க முழுசா உணர்ந்தீங்கன்னாவே நிச்சயமா இந்த வீடியோ உங்க வாழ்க்கைய மாற்றக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அதுல எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எப்பயும் போல இவ எதையோ பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதனால உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இருக்க போறது கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே தேவை கிடையாது. உங்க நம்பிக்கையும் மன வலிமையும் ஸ்ட்ராங்கான எமோஷன்ஸ் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே பண தேவை இருக்கு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இருக்கு. உங்களுக்கு பண தேவை இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வறுமை இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாத சூழ்நிலை தான் எல்லாருக்குமே இருக்கு. பணத்தோட தேவை அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம மனசோட வலிமை அதிகமாகுதான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இந்த இடத்துலதான் நாம கொஞ்சம் தடுமாறுறோம். இதை நாம சரி பண்ணிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கையில பண கஷ்டம்ங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்? நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்கக்கூடிய இடத்துல படுத்துக்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க வெளியூருக்கு போறீங்க, ஏதாவது ஒரு டூருக்கு போறீங்க, அங்க ஏதாவது ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிருக்கீங்கன்னா அங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப அடுத்த கேள்வி உங்க மனசுக்குள்ள வரும், பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல செய்யலாமான்னு. கண்டிப்பா செய்யலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் செய்யலாமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. தாராளமா செய்யலாம். எந்த ஒரு தீட்டு கணக்குமே நமக்கு வராது. சரி, இப்ப நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். I am lucky, I deserve to be rich. இத தமிழ்ல சொல்லணும்னா நான் அதிர்ஷ்டசாலி, நான் பணக்காரனாக இருக்க தகுதியானவன், அப்படி இல்லைன்னா தகுதியானவள், இப்படி நீங்க சொல்லலாம். இப்ப இந்த ரெண்டு அஃபர்மேஷன்ஸையும் எத்தனை முறை சொல்லணும்? இது உங்க இஷ்டம்தான். நான் உங்களை எந்த விதத்திலையும் கட்டாயப்படுத்த விரும்பல.
ஏன்னா 9 முறை சொல்லணும், 11 முறை சொல்லணும்னு சொல்லும் போது உங்க மனசு அந்த எண்ணிக்கை கணக்குல தான் கான்சென்ட்ரேட் பண்ணும். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல உங்க மனசு கான்சென்ட்ரேட் பண்ணாது. அதனால எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம், எந்த ஒரு நேர கணக்கும் வச்சுக்க வேண்டாம். இந்த 2 வார்த்தைகளை உங்களால எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்க சொல்லுங்க. அதாவது மனசு வந்து சொல்லணும், ஏனோ தானோன்னு கடமைக்கு நீங்க சொல்லக்கூடாது. நான் எண்ணிக்கை கணக்கை இங்க கொடுத்துட்டேன்னாவே இந்த அக்கா வேற சொல்லிட்டாங்க, நாம இவ்வளோ கவுண்ட் சொல்லியே ஆகணும்னு சொல்லி ஒரு கட்டாயத்துல கடமைக்காக செய்யறவங்க நிறைய பேரு. அதனால கடமைக்காக செய்ய வேண்டாம். எத்தனை நாளைக்கு சொல்லணும்னு சொல்லி அடுத்த கேள்வி வரும். நீங்க எத்தனை நாள் வேணாலும் சொல்லலாம். குறைஞ்சது 21 நாட்கள் சொல்லுங்க. இந்த 21 நாட்கள் என்ன கணக்குல வருங்கிறதுக்கான காரணத்தை நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். இந்த வீடியோல சொன்னா ஒண்ணு உங்களுக்கு போர் அடிச்சிரும், ரெண்டாவது இந்த வீடியோ இன்னும் லென்த்தா போகும். அடுத்த விஷயம், இப்போ ஒரு நாள் இந்த வார்த்தைய நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்றதுக்கு மறந்துட்டீங்கன்னா பரவாயில்ல, ஆனா அது சம்பந்தமா எந்த ஒரு குற்ற உணர்ச்சியையும் வச்சுக்காதீங்க. ஐயோ நம்ம இன்னைக்கு சொல்லலையே, இதனால ஏதாவது தப்பாகுமா அப்படிங்கிற நினப்பு தான் இங்க உங்களுக்கு தப்பான செயல்களை ஈர்த்து கொடுக்குமே தவிர ஒரு நாள் சொல்லாததுனால எந்த ஒரு தவறும் ஆக போறது கிடையாது. இவ்வளவுதான் இந்த பதிவு. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவை மோட்டிவேஷனோட சேர்த்து தான் பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்ஸை பொறுத்து தான் அடுத்தடுத்து நான் எந்த மாதிரி வீடியோ கொடுக்கணுங்கிறத நான் முடிவு பண்ண முடியும். அதனால இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஈர்ப்புவிதி சம்பந்தப்பட்ட பயிற்சிகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.